கண் திருஷ்டியினால் ஏற்படுகின்ற பாதிப்பை நீக்க முடியுமா? உண்மையிலே கண் திருஷ்டி உண்டா? திஷ்டி என்றால் என்ன? இதுவே இந்த தலைப்பு. அன்பார்ந்த Sudharsan astrology remedies நேயர்களே, எனது பணிவான வணக்கங்கள். கண் திருஷ்டி உண்டா இல்லை என்பதை நினைப்பதற்கு பகவத்கீதையிலே அர்ச்சுனன் கும்பிட்டது போலும் பகவான் கிருஷ்ணன் தேரிலே உட்கார்ந்தது போல இருக்கும். அந்த காலத்தில் சாரதிகள் வலது இடது சொல்லும்போது வலது கால்கிட்ட மிதிப்பாங்க, இடது கால்கிட்ட மிதிப்பாங்க. பகவான் கிருஷ்ணனை எத்தனை மிதி மிதிச்சிருப்பான் இந்த அர்ச்சுனன். அப்போ பார்க்கும்போது அவனுக்கு நம்மால் தான் ஜெயிச்சுன்னு ஒரு எண்ணம். தேரை சுற்றி திஷ்டி சுற்றி நிற்கிதுன்னு கிருஷ்ணனுடைய எண்ணம். தம்பி அர்ஜுனா கீழே இறங்கையான்னு சொல்கிறாரு. அவர் நீ இறங்கி, அந்த காலத்தில் சாரதிகளுடைய டைம் என்னென்னா, இப்போ காருக்கு எப்படி டிரைவர் டோரை திறந்து விடுறாரோ அது மாதிரி இப்போ வில்லாளி வந்து வில்லாளிக்கு சாரதி டோரை திறந்து விடணும். அப்போ அவர் திறந்து விடட்டும்னு நினைக்கிறார் அர்ஜுனன். அப்போ அவர் சொன்ன உடனே கீழே இறங்குற அர்ஜுனன், பகவான் கிருஷ்ணன் மேலேருந்து குதிக்கிறான். அந்த தேர் எரிஞ்சு வெடித்து வானத்துக்கும் பூமிக்கும் வெடித்து செதறுது. அப்போ தான் சொல்கிறார், இதான்ப்பா கண் திருஷ்டி, கல்லறிக்கு தப்புனாலும் கண்ணறிக்கு தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன உடனே தான் பகவான் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் நிற்பார், அர்ஜுனன் இப்படி உட்கார்ந்து கும்பிட்டுக்கிட்டு இருப்பார். இதுதான் அந்த உபதேசம். கண் திருஷ்டியை பற்றினதான் அது. நீங்கள் அதில் என்னமோ ஒரு பெரிய த இது விஷயம் இருக்குது இல்லை, கண் திருஷ்டிக்கு அதுதான் உண்மையான படம். பகவான் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் கும்பிட்டுருக்க மாதிரி போட்டாலே கண் திருஷ்டி விலகிடும். அது நிறையா வீடுகளில் வச்சுருப்பாங்க கண் திருஷ்டிக்காக வேண்டி. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு சின்ன உபாயம் சொல்லித்தரேன். வாசலிலே சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சனி பகவானுடைய கோலத்தை போடுங்க. அதில் ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கை ஏற்றுங்க. அதை சுற்றி ஒம்பது விளக்கை ஏற்றி உங்களுடைய குடும்ப பேர்களை நீங்களே படிங்க. உங்கள் தொழில் ஸ்தாபனத்து பேரை படிங்க. படிச்சுட்டு அந்த விளக்குக்கு தீப தூபம் காட்டுங்க. காட்டிட்டு அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாமான்னா ஒரு பழத்தை கூட வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்கள். வாசலை அலசி விட்டுட்டு இதை பண்ணுங்கள். சனிக்கிழமை கோலம் போட்டு அதில் ஒம்பது விளக்கு ஏற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதுக்கு பூ என்ன போடுறது, கந்தி அரளிப்பூ தான் போடணும். சிகப்பு அரளிப்பூ போட்டு அந்த காயத்ரி எண்ணெயாக படிக்கலாம், இதுக்கு ஏதாவது ஸ்லோகங்கள் படிக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. அதில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லித்தரேன். யோஜனை வஜ்ஜர தர தேவாதீன் நயன சந்திர கிரக பீடை வீய போகுது, விட்டு போகுதுன்னு அர்த்தம். யோஜனை வஜ்ஜர தர தேவாத நயனச்சந்திர கிரக பீடை வீய போகுது. இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், எவ்வளோ பெரிய கந்திஷ்டியாக இருந்தாலும் க்ளோஸ் ஆயிரும். அப்போ அதுக்காக வேண்டி போய் நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இப்போ என்னை பார் யோகம் வரும்னு ஒரு கழுதையோட படத்தை வச்சுருந்தாங்க. இப்போ யாருமே வைக்கிறது இல்லை. ஏன்னா அது தூமாதேவியினுடைய பிரயோகம் தெரியாமல் வச்சு கஷ்டப்படுறோம். அந்த மாதிரிலாம் வேண்டாம். சனிக்கிழமை கோலத்தை போட்டு அதில் ஒம்பது விளக்கு நான் சொன்ன மாதிரி செஞ்சு நான் சொன்ன மந்திரத்தை சொல்லி கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்கள். அந்த விளக்கை மட்டும் எடுத்து வச்சு ஏதாவது நீர்நிலைகளில் போட்டுருங்க. அந்த மந்திரத்தை சொல்லி முடித்த பிறகு அந்த இடத்த நல்லா சுத்தமான தண்ணி விட்டு அலசி விட்டுட்டு அந்த தீபத்தை எரிஞ்சு முடித்த பிறகு அந்த தீபம் எரியும் வரையும் வச்சுருங்க. ஒம்பது தீபம் எரிஞ்சு முடித்தோடனே எடுத்து போட்டு இதை மாதம் ஒரு முறை செய்யுங்க. ஒன்று சனிக்கிழமை செய்யுங்க, இல்லை நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு செய்யுங்க. உங்கள் கண் திருஷ்டி உங்களை விட்டு அகலும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். இது ஒரு எளிய உபாயமே.